உண்மையை உங்களுக்கு பிடிக்குமா அல்லது பொய்யை உங்களுக்கு பிடிக்குமா, நீங்கள் விரும்புவீர்களா என்ற கேள்வியோடு இந்த காணொலியை ஆரம்பம் செய்கின்றேன். உங்களுக்கு இந்த காணொலிக்கு பார்ப்பதும் இந்த வலையொலிக்கு வருவதும் புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு அரசியல் எவ்வாறு நடந்தது என்பது கடந்த காலங்களில் இருந்த அனைத்து மக்களுக்கும் தெரியும். ஆனால் சீமான் அவர்களுடைய வருகைக்கு பிறகு, அரசியல் வருகைக்கு பிறகு எந்த மாதிரியான மாற்றங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளெல்லாம் செய்திருக்கின்றார்கள் என்பதை பட்டியலிட்டே கூறலாம். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் சீமான் அவர்களுடைய கட்சியின் தாக்கம் அனைத்து கட்சிகளிலும் ஏற்பட்டிருக்கின்றது. முக்கியமாக தமிழுக்கு அங்கீகாரம், தமிழருக்கு அங்கீகாரம் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியையும் கட்டமைத்து வைத்திருக்கின்றார் செந்தமிழன் சீமான். இதை பார்த்து பார்த்து சில கட்சிகள் தாங்களும் தமிழுக்கு அங்கீகாரம் கொடுக்கின்றோம், நாங்களும் தமிழுக்காக பேசுகின்றோம் என்றெல்லாம் பொதுவெளியில் கூறி அழைகின்றார்கள். ஆனால் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி அளவிற்கு இவர்கள் செய்யவே முடியாது. அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி உண்மையும் உறுதியுமாக மக்களுடன் நிற்கின்றது. ஆனால் தேர்தல் நேரங்களில் பல மாதிரியான பொய்யை கூறி மக்களிடத்தில் பொய்மையான விஷயங்களையும் கூறி அவர்களை தன்வயப்படுத்தி வாக்குகளை பிற கட்சிகள் பெற்றுவிடுகின்றன. காசுக்கும் பணத்திற்கும் மதிப்புமிக்க வாக்குகளை விற்று விடுகின்றார்கள். ரொட்டி துண்டுக்கு வாக்குகளை விற்கக்கூடியவர்கள் என்று நம் முன்னோர்கள் இந்த வாக்குகளை பார்த்து கூறிய சொற்றொடர்கள் நமக்கு ஞாபகம் வருகின்றது. அதுபோன்று தற்பொழுது மக்கள் அனைவரும் காசுக்காகவும் பணத்திற்காகவும் மதிப்பு மிக்க, மதிப்பு அற்ற, விலை மதிப்பற்ற வாக்குகளை விற்று விடுகின்றார்கள். ஆனால் அந்த வாக்குகளை வைத்து உலக வரைபடங்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நகரங்களாகவும் நாடுகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் அந்த வாக்குகளை வைத்து தான் மக்களின் பிரதிநிதிகளாக உருவாகி அந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்றிருக்கின்றார்கள். அந்த உயரிய வாக்குகளை ரொட்டி துண்டுக்காக விற்றுவிடாதீர்கள், அதாவது காசு பணத்திற்காக விற்றுவிடாதீர்கள் என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது. எனவே பொய்யை நம்பாதீர்கள், உண்மையின் பக்கம் நில்லுங்கள். பொய் ஒரு நாளும் வெல்லப்போவதில்லை. ஆனால் பொய் கூறினால் உடனடியாக நாம் செய்து விடுவோம். உண்மையை செந்தமிழன் சீமானை போன்று பல வருடங்களாக பேசிக்கொண்டிருந்தாலும் உரைக்கப் போவதில்லை. நிச்சயமாக மக்கள் செவி கொடுத்து கேளுங்கள். வருகின்ற 6 மாத காலமும் சீமானை நீங்கள் பின்பற்றி பாருங்கள், அவர்கள் சொல்வதை கேளுங்கள். தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு அரசியலுக்காகவும் எந்த அளவிற்கு ஒரு எதிர்கால திட்டமிடலோடு நாம் தமிழர் கட்சி செயல்படுகின்றது என்பது குறித்தான தகவல் அவரை பின்பற்றினால் தெரியும். உங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் நாம் தமிழர் கட்சியை சற்று 6 மாத காலத்திற்கு தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருங்கள். அவர்கள் செய்யும் செயல்பாடுகளை, அவர்கள் தீமை ஏது மக்களுக்கு செய்ய விரும்பி நாடினால் நீங்கள் நிச்சயமாக வாக்குகளை செலுத்த வேண்டாம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்பவர்கள் அல்லர். மாறாக தொடர்ச்சியாக மக்களுக்காக பேசக்கூடியவர்கள், மக்களுடன் நிற்கக்கூடியவர்கள், மக்களுக்காகவே வாழக்கூடியவர்கள், அரசியல் கட்சி வைத்து நடத்தக்கூடியவர்கள். அவர்கள் நினைத்திருந்தால் 8% வாக்குகளை கொண்டு மிகப்பெரிய தலைமை கொண்ட கட்சிகளுடன் இணைந்து காசையும் பணத்தையும் பெற்றுக்கொண்டு ஒதுங்கி இருப்பார்கள். ஆனால் அவ்வாறு ஒருபோதும் இதுவரையிலும் நாம் தமிழர் கட்சி நினைத்தது கூட கிடையாது. தொடர்ச்சியாக மக்களிடத்தில் உண்மையையும் நேர்மையையும் உறுதியையும் எதிர்கால திட்டமிடல்களையும் தமிழ்நாட்டின் வளங்கள் சுரண்டப்படுவதையும் இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடனும் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருப்பவர்கள், உண்மையை கூறுபவர்கள் நாம் தமிழர் கட்சியினராக இருக்கின்றார்கள். எனவே அன்புமிக்க மக்களை, உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு வருகின்ற 2026 தேர்தலில் நீங்கள் செலுத்த வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக உங்களிடம் கேட்டுக்கொண்டு இதுபோன்று நல்லதொரு காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.